Hello students, welcome to my channel Safamaths. Eighth standard தங்கங்களா செல்லங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இரண்டாம் இடைப்பருவ தேர்வில் வந்துட்டு நம்ம தமிழ் வீடியோ போட்டிருந்தோம். நான் ஒ- எல்லா சப்ஜெக்ட்ஸுமே நான் போட்டிருந்தேன். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஹாஃப் இயர்லி நெருங்கிருச்சு, எனக்கு சீக்கிரம் வந்துட்டு ஹாஃப் இயர்லி போர்ஷன்ஸ் போடுங்க அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நமக்கு வந்து எட்டாம் வகுப்பு அரையாண்டு தேர்வுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் அஞ்சு இயல் இருக்குது. ஸோ நம்ம கொஷின்ஸ் எல்லாம் குறிச்சிட்டு நான் வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஒரு மாடல் கொஷின் பேப்பர் காட்டுறேன். அந்த பேட்டர்னில் தான் உங்களுக்கு அரையாண்டு தேர்வு இருக்கும். மொத்தம் நூறு மதிப்பெண்களுக்கு நமக்கு எக்ஸாம் இருக்குது. இப்போ நம்ம கொஷின்ஸ் பார்க்கலாமா? இப்போ நம்ம வந்துட்டு பேஜ் நம்பர் ரெண்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அஹ், மனப்பாட பாட்டை வந்துட்டு தரவாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஒரு மிஸ்டேக்ஸ் கூட இருக்கக்கூடாது. இதில் நம்ம ஒரு மார்க் கூட விட்டுறக்கூடாது. ஸோ தரவாக படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நாலு எடுத்துக்கோங்க. இந்த சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொஷினில் வந்துட்டு பத்து மார்க்குக்கு நமக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு எல்லா லெசன்ஸ்லையுமே இந்த ஒன் மார்க்கை ஃபுல்லாக படிச்சிடணும். தமிழ் எங்கு புகழ் கொண்டு வாழ்கிறது, தமிழ் எவற்றை அறிந்து அஹ், வளர்கிறது, இது ரெண்டுமே நமக்கு டூ மார்க். இது வந்துட்டு தமிழ் மொழியை வாழ்த்தி பாரதியார் கூறும் கருத்துக்களை எழுதுக. இது வந்துட்டு ஃபோர் மார்க்லேயும் கேட்கலாம், இல்லைன்னா ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லெசன் இயல் ஒன்றில் ஆழிக்கு இணை. இதில் வந்துட்டு பேஜ் நம்பர் செவன் எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இந்த முத்தமிழ் முச்சங்கம் அஹ், முச்சங்கு பாடலின் பொருள் உணர்ந்து இதெல்லாம் வந்துட்டு ஒன் மார்க்கில் கேட்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் குருவினால் வந்துட்டு தமிழ் யாரால் காக்கப்பட்டதாக தமிழனார் கூறுகிறார். இது வந்துட்டு ஒரு டூ மார்க், இதுவும் டூ மார்க்கு. இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரெண்டு ஒன்று இப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது டூ மார்க்கில் வரும், இது ஃபோர் மார்க்கில் வரும். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் படிச்சிருங்க, சரிங்களா? அடுத்து இயல் அஹ், ஒன்றிலே வந்துட்டு தமிழ் வரி வடிவ வளர்ச்சி. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. சரியான விடை கோடிட்டு எடுத்து நிரப்புக. இப்போவே நீங்கள் ஒவ்வொரு லெசனாக டெய்லி முடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எக்ஸாமுக்கு முதல் நாள் ரிவைஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நீங்கள் டைம் வச்சுக்கணும், சரிங்களா? குருவினால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓவிய எழுத்து என்றால் என்ன, ஒளி எழுத்து நிலை என்றால் என்ன. ஆஹ் அப்புறம் வந்துட்டு சின் சிறுவினால் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து சீர்திருத்தத்தின் தேவை குறித்து எழுதுக. இது ஒரு மஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின், படிச்சுக்கோங்க. நெடுவினால் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்களின் தோற்றம் குறித்து எழுதுக, இதை படிச்சுக்கோங்க. அடுத்து சொற்பூங்கா பேஜ் நம்பர் பத்தொம்போது, எழுத்துக்களின் பிறப்பு. பேஜ் நம்பர் பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. சிறுவினால் வந்து பார்த்தீங்கன்னா இது மூணுமே இம்பார்ட்டன்ட். டூ மார்க்கில் இது எதை வேணால் கேட்கலாம். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. நான் செவன் மார்க் கொஷினும் சொல்லுவேன், நான் குறிச்சிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொழியை ஆள்வோம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒன் மார்க்ஸில் வந்துட்டு நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் விரும்பும் கவிஞர், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கொஷின் வந்துட்டு செவன் மார்க்கில் இருக்குது.
ஸோ நான் வந்துட்டு நான் விரும்பும் கவிஞர் இந்த கட்டுரையை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொழியோடு விளையாடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்து எழுதுக. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு தடவை நீங்கள் ரீட் அவுட் பண்ணுங்க, சரிங்களா? பூ, மரம், பல், வாழ்த்து சொல்லி இந்த மாதிரி லெட்டர்ஸ் ஏதாவது ரெண்டு கொடுத்து அதை எழுத சொல்லுவாங்க. நீங்கள் மரங்கள், பூக்கள் இந்த மாதிரி எழுத, இதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ வந்துட்டு ஒன் ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணால் போதும். அடுத்து பேஜ் நம்பர் இருபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சொல் ஒரே தொடரில் பல பொருள் தருமாறு. இதெல்லாம் ஒன் மார்க்கு படின்னு மட்டும் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்துட்டு ஒரு அந்த சென்டென்ஸ் எழுதுகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? கீழ்காண்பவற்றில் ஒரு சொல்லை எடுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களுடன் இணைத்து புதிய சொற்களை உருவாக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, மா மரம் சேர்த்து சேர்த்து எழுதுகிற மாதிரி ஏதாவது ரெண்டு கொடுப்பாங்க, சரிங்களா? சொற்களை ஒழுங்குபடுத்தி முறையான தொடராக்குக. இதுவுமே ஒன் மார்க்ஸில் நமக்கு வரும். ஏன்னா நமக்கு ஹண்ட்ரட் மார்க்குக்கு இருக்குது. ஸோ ஒன் மார்க்ஸ் வந்துட்டு நிறையா இருக்கும் கொஷின் பேப்பரில். Two marks, four marks, seven marks இந்த மாதிரி வெரைட்டியான கொஷின்ஸ் இருக்கும். நம்ம எதையுமே விடக்கூடாது, சரிங்களா? இப்போ படிப்போம் பயன்படுத்துவோங்கள வந்துட்டு இதில் கண்டிப்பாக இதில் ரெண்டு கேட்பாங்க, சரிங்களா? நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சும்மா ஒலிபிறப்பியல், ஆர்டிகுலேட்டரி போனெட்டிக்ஸ், அப்புறம் மெய்யொலி, கன்சோனன்ட் இந்த மாதிரி நீங்கள் சும்மா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பேசிட்டே படிச்சீங்கன்னா இதை நீங்கள் படிச்சிடலாம், சரிங்களா? இந்த எண் பொறுப்புகள் அப்படிங்கிறத வந்துட்டு சில சமயம் ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம். சும்மா நீங்கள் உங்கள் சொந்த ரைட்டிங்கில் நீங்களாக எழுதுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஈடில்லா இயற்கை இயல் ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடில்லா இயற்கை ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. நயமறிக அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒன் மார்க்கில் வரும். குருவினால வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகார காப்பியம் எவற்றை வாழ்த்தி தொடங்குகிறது, இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் இருபத்தி ஒன்பது எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்துக்கு கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. நயமறிக ஒன் மார்க்கில் வரும், படிச்சுக்கோங்க. குருவினால் வந்து பார்த்தீங்கன்னா பட்டமரம் எதனை நினைத்து கவலை அடைந்தது, பட்டமரம் எதனால் தனது அழகை இழந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு இது மூணுமே டூ மார்க்ஸில் கேட்பாங்க. நீங்கள் வந்துட்டு இது ரெண்டையுமே இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஒன்ஸ் ஒன் ஒரு கிளான்ஸ் ரீட் பண்ணிக்கிட்டா கூட போதும். சிறுவினால் வந்து பார்த்தீங்கன்னா ஏட்டில் எழுதிய பழங்கதையாக முடிந்தவை எவை, வெரி வெரி இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து தமிழர் மருத்துவம், இதில் தான் நமக்கு வந்துட்டு முக்கியமான கொஷின்ஸ் எல்லாம் இருக்குது. சரியான விடை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. மருத்துவம் எப்போது தொடங்கியது இம்பார்ட்டன்ட். தமிழ் மருத்துவத்தில் மருந்துகளாக பயன்படுபவனை யாவை, இது இம்பார்ட்டன்ட். ஸோ படிச்சுக்கோங்க. அடுத்து நோய்கள் பெருக க இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நமக்கு தேவையான ஒரு விஷயம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், தமிழ் படித்தா அறிவும் வளரும், அன்பு, பாசம், நட்பு, உறவு எல்லாமே நம்ம தமிழில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு தமிழில் ஃபுல் மார்க் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஃபுல் மார்க் எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெடுவினா நெடுவினா வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளாக மருத்துவர் கூறும் செய்திகளை தொகுத்து எழுது. இது வந்து செவன் மார்க்கில் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம சாய்ஸில் தான் இருக்கும். ஸோ வந்து பயப்படவே தேவையில்லை. நீங்கள் எந்த செவன் மார்க் படித்தாலும் உங்களுக்கு பிடிச்ச கொஷினாக செலக்ட் பண்ணி படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இயல் இரண்டு வெட்டுக்கிளியும் சருகமானும்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர்லேயும் சரி, அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்லேயும் சரி, நிறையா டிஸ்ட்ரிக்ஸில் வெட்டுக்கிளியும் சருகுமானும் கதையை சுருக்கி எழுதுக. நம்மளாம் சொந்தமாக எழுதலாம், நோட்ஸ்லாம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இது ஒரு seven mark question. Page number செவன்டீனில் பாருங்கள். அந்த கதையை நீங்கள் ஜாலியாக படிச்சுக்கிட்டா கூட போதும். அதுக்கப்புறம் பேஜ் நம்பர் நாற்பது எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற ஒன் மார்க்ஸை படிச்சுக்கோங்க. இதில் இருக்கிற எல்லாமே ஒன் மார்க்ஸ் எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். மயங்கொலிகள் இதுவும் ஒன் ஒரு டூ மார்க் கொஷின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடிதம், தோழியை பாராட்டி கடிதம் எழுதுதல், இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட், ஸோ படிச்சுக்கோங்க. கடிதம் ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஒரு கடிதம் சொல்லியிருக்கேன் முன்னாடி பேஜில், இதையும் நீங்கள் படித்து மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிப்பும் பயன்ப இதெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணவே கூடாது. எந்த கொஷினை வேணால் கேட்பாங்க இந்த ஒன் மார்க்கில். நோயினா டிசீஸ், மூலிகை மூலிகை தாவரம், மெடிக்கல் பிளான்ட். நான் சொல்லும் போதே நீங்கள் உங்களுக்கு மனசில் பதிஞ்சிரும். நுண்ணுயிர் முறி, ஆன்டிபயோட்டிக். சரிங்களா? திருக்குறள் படிக்கலாமா? திருக்குறளில் வந்துட்டு மனப்பாடத்தை குறளை வந்துட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க திருக்குறளை பொறுத்த வரைக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சான்றோருக்கு அழகாவது எது, இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட். பேஜ் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸில் சான்றோருக்கு அழகாவது எது. வரும் முன்னர் காவாதான் என தொடங்கும் குறளில் உள்ள உவமை அணியை விளக்குக, அதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்து திருக்குறளை சீர்பிரித்து எழுதுகள் வந்து தக்கார் தகவியல் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும், இது ஒரு இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இது கோடிட்ட இடத்தையும் இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து கல்வி கரையில், கல்வி கரையில். அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவினா. இதில் ஃபஸ்ட்டு பண்பு அன்பு ஆகியவை பற்றி கலித்தொகை கூறுவன யாவை? இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், டூ மார்க்கு. சிறுவினால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்க வேண்டிய பண்பு நலங்களாக நல் நல்லந்துவனார் கூறும் விளக்கங்களை தொகுத்து எழுதி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்தது இயல் மூன்றில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒன்று, ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. நயமறிக படிச்சுக்கோங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பகைவர்களிடம் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை யாது? நீங்கள்லாம் எப்படி நடந்துப்பீங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். டைம் இருந்தால் சொல்லுங்கள். அதுக்காக ஃபோன் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த கொஸ்டின் இம்பார்ட்டன்ஸ் படிச்சுக்கோங்க. சிறுவினால் வந்து பார்த்தீங்கன்னா புத்தியை தீட்டி வாழ வேண்டிய முறைகளை கவிஞர் கூறுவன யாவை? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அப்புறம் உங்கள் மீது பிறர் வெறுப்பு காட்டினால் அவர்களை எவ்வாறு எதிர்கொள்வீர்கள்? ரொம்பவே இம்பார்ட்டன்ட். தமிழ் கொஸ்டினை ரீட் பண்ணும் போதே நம்ம லைஃப்பில் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது மட்டும் படிக்கும் போது நீங்களும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் அப்பா அம்மா கிட்ட கேட்டு பாருங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க தமிழோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தா பாட்டி இருந்தால் இன்னுமே சிறப்பாக இருக்கும். பேஜ் நம்பர் ஐம்பத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, நிரப்புக படிச்சுக்கோங்க, பொறுத்துக படிச்சுக்கோங்க. குருவினால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைய கல்வியின் நிலை பற்றி திருவிக்க கூறுவன யாவை? தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிறக்கப்படுகிறது? சரிங்களா? அடுத்து சிறுவினால வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கல்வி பற்றி திருவிக்க கூறுவன எழுதுக. அறிவியல் கல்வி பற்றி திருவிக்க, இது வந்துட்டு ஃபோர் மார்க் கொஷின். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயல் மூன்று வினைமுற்று.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒம்போதில் திருக்குறளின் கருத்தை பின்பற்றி நடத்த சகாதேவன் கதையை சுருக்கி எழுதுக. இது வந்துட்டு ஒரு செவன் மார்க் கொஷின், நமக்கு வந்துட்டு கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் ஆல்ரெடி நான் ரெண்டு செவன் மார்க் வெட்டுக்கிளி சர்மா இதெல்லாம் சொல்லியிருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து பேஜ் நம்பர் அறுபத்தி ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கணும். வினை இதில் வந்து நாலுமே இம்பார்ட்டன் தான் நமக்கு. வினைமுற்று, தெரிநிலை, வினைமுற்று எவற்றை காட்டும், இது. ஸோ இதில் எதை வேணால் கேட்கலாம். ஸோ இதில் ரெண்டு மூணு கொஷின் வரது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இந்த ஒன் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம குவார்டர்லி கொஷின் பேப்பரில் நமக்கு இந்த கொஷின் நிறைய டிஸ்ட்ரிக்ஸில் இருந்துச்சு. ஸோ இந்த கீழ்காணும் விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. இந்த புத்தக கண்காட்சி மாதிரி கொடுத்து நமக்கு ஒரு கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க. இல்லை வேறு ஏதாவது நமக்கு அடுத்த லெசன்ஸில் இல்லை இந்த மாதிரி ஏதாவது விளம்பரம் கொடுத்து நம்மளுக்கு எழுத சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக அதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் அறுபத்தி ஆறில் வந்துட்டு இதை மறந்துடாதீங்க, இது முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க். சரிங்களா? அடுத்து குழலினது யாழினது ஃபோர்த்து இயல் நாலு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குருவினால தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுவது யாவை? திரு திருக்கேதாரத்தை சுந்தரர் எவ்வாறு வர்ணனை செய்கிறார்? இதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்து இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன், கைவினை, நாட்டுப்புற கைவினை கலைகள். இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட். யாரெல்லாம் கிளே வச்சு இப்பவும் விளையாடிட்டு இருக்கீங்க எயித்து வந்ததுக்கு அப்புறமும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் வந்துட்டு செவன்ட்டி ஃபோரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ஒன் மார்க்ஸும் படிச்சுக்கோங்க. பின்வரும் சொற்களை சொற்றொடரில் அமைத்து எழுதுக. இதில் வந்துட்டு ஏதாவது ரெண்டு கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் படிச்சுக்கோங்க. குருவினால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது டூ மார்க். எவற்றையெல்லாம் கைவினை கலைகளை கலைகள் என ஒப்பிடுகிறோம்? மண்பாண்டம் சுடுமணம் சுடுமண் சிற்பம் ஒப்பிடுக. இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். இது வந்துட்டு பொருள்கள் யாவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது ஒன் ஒன் டைம் பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழருக்கும் மண்பாண்ட கலைஞருக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்று எழுதுக. இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா மூங்கிலால் செய்யப்படும் பொருள்கள் குறித்து எழுதுக. இது வந்துட்டு ப்ரீவியஸ் இயர்லேயே இருக்குது. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? இது வந்துட்டு செவன் மார்க்கில் கேட்பாங்க. இது நெடுவினா இருக்குது பார்த்தீங்களா, தமிழக கைவினை கலைகளை பற்றிய செய்திகளை தொகுத்து எழுதுக. ஸோ வந்துட்டு கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் எயிட்டி த்ரீ எண்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. எச்சம் என்றால் என்ன, அழகிய மரம், அப்புறம் வினையச்சத்தின் வகைகளை விளக்குக. இது வந்துட்டு இலக்கண பகுதியில் இந்த கொஷின் வரும். ஸோ கண்டிப்பாக இதில் இருக்கிற ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மொழியை ஆள்வோம் பேஜ் நம்பர் எண்பத்தி அஞ்சு. இதெல்லாம் ஒன் டைம் நீங்கள் ரீட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ வந்துட்டு கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களின் வகையை கண்டறிந்து எழுதுக. இப்போ உங்களுக்கு முக்காலம் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள், இதை மட்டும் கொடுத்து எந்த தொடர்னு கேட்பாங்க. செய்தி தொடர், கடமை செய், விரைவு தொடர், நினைவு தொடர், பாரதியார் பாடல்கள், இணை இனிமைதான் என்ன, உணர்ச்சி தொடர். இந்த மாதிரி நம்ம என்ன தொடர்னு கேட்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. தொடர்களை மாற்றுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நமக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் நூறு மார்க்குக்கு இருக்குது, ஒன் மார்க்ஸ் நிறையா இருக்கும். ஸோ வந்துட்டு இதெல்லாம் ஒன் மார்க்ஸ்லாம் ஒன் டைம் ரீட் பண்ணிக்கோங்க. சரியான இணைச்சொற்களை இட்டு நிரப்புக. இதுவும் எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு நம்மளுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி அமைத்து தர வேண்டி ஊராட்சி மன்ற தலைவருக்கு கடிதம். இது ஒரு இம்பார்ட்டன்ட் கடிதம், இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுல இருக்கிற ஒன் மார்க்ஸ் வந்து படிச்சுக்கோங்க.
அடுத்து திருக்குறள் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். மனப்பாடமான திருக்குறள் வந்துட்டு கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு லைனில் நம்ம படிக்கிறதுக்கு கஷ்டப்படவே கூடாது. அடிப்பிறலாமல் கண்டிப்பாக படித்து ரெண்டு டைம் மூணு டைம் எழுதி பார்த்துருங்க. அடுத்து இதில் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் தொண்ணூறு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நன்மையை தரும் செயலை ஒருவரிடம் ஒப்படைக்கும் வழியாது, அரசன் த தண்டிக்கும் முறையாது. இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட். சிறந்த ஆட்சியின் பண்புகளாக திருக்குறள். இது மூணுமே நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? மூணுமே. அடுத்து இயல் அஞ்சு எடுத்துக்கோங்க. கடற்கடன்னு ஃபோன் நம்பர் ரொம்ப நேரம் பார்க்கக்கூடாது. கொஷின்ஸ் பார்த்துட்டு அம்மா கிட்ட சமத்தா கொடுத்துட்டு படிக்க உட்காந்துடணும். அடுத்து பேஜ் நம்பர் தொண்ணூற்றி மூணு எடுத்துக்கோங்க. குருவினால வந்துட்டு இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். உழவு தொழில் பற்றி தகடூர் யாத்திரை கூறுவன யாவை, இதுவும் இம்பார்ட்டன்ட். கோணக்காத்து பட்டு பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஆறில் தொண்ணூற்றி ஆறில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரெண்டு கொஷின், கப்பல் கவிழ்ந்ததற்கு காரணமாக கோணக்காத்து பட்டு கூறுவது யாது. அடுத்து செகண்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து சிறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட். கொங்கு நாட்டு வணிகம் பேஜ் நம்பர் நூற்றி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா மூவேந்தர் குறித்து எழுதுக, சேரநாடு குறிப்பு விறகு, இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். அடுத்து கரூர் மாவட்ட செய்திகளை சுருக்கி, இதுவும் இம்பார்ட்டன்ட். கொங்கு நாட்டு உள்நாட்டு, இது வந்துட்டு ஃபைவ் மார்க் கொஷின். சரிங்களா? காலம் உடன் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லையும் இருக்குது, நிறையா டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. காலம் உடன் வரும், இது ஒரு important seven mark question. So கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நூற்றி ஒன்பது அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே ஒன் மார்க்ஸ். சிறுவினால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தன்வினை என்றால் என்ன, ஏற்றினான் என்பது எவ்வகை கைவினை என்பதை விளக்குவது ஒரு இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒன் மார்க்ஸு மொழியை ஆள்வோம் இருக்குது. ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த வாழையடி வாழையாக தொடரில் அமைத்து எழுதுக, இந்த மாதிரி தான் நமக்கு கேட்பாங்க. ஸோ இதில் ரெண்டு மார்க், இதில் ரெண்டு மார்க், இந்த மாதிரி வரும். ஸோ ஒன் மார்க்ஸ் எல்லாம் ஒன் ஒன்ஸ் நீங்கள் வந்துட்டு ரீட் அவுட் பண்ணிடுங்க. நான் இப்போ ஒரு கொஷின் காமிக்கிறேன் பாருங்கள். பேட்டர்ன் வந்து உங்களுக்கு இதுதான். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடை தேர்ந்தெடுத்து ஒரு பத்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடத்தை நிரப்புக, பொறுத்துக, இந்த மாதிரி கொடுப்பாங்க. அடி பிறழாமல் எழுதுக, அதில் வந்து நம்ம மனப்பாட பகுதி கண்டிப்பாக இருக்கும். திருக்குறள், அது வந்துட்டு நமக்கு திருக்குறள் ஒன்று கேட்பாங்க. ஆறு வினா கேட்டிருக்காங்க, டூ மார்க். ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் வந்துட்டு ஒன்பது வினா கேட்பாங்க. நான் அந்த கொஷினே காமிக்கிறேன். ஆறு வினா கேட்பாங்க டூ மார்க்ஸில். எவையேனும் நான்கு வினாக்களுக்கு வினையடின்னு வந்துட்டு ஃபோர் மார்க் கொஷினில் வந்துட்டு கேட்பாங்க. இவ்வளோ கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்புறம் ஃபைவ் மார்க் கொஷினில் ஒரு மூணு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு செவன் மார்க் கொஷினில் ஆறு கொடுத்துட்டு நமக்கு மூணு எழுத சொல்லுவாங்க. அல்லது அல்லது இது ரெண்டு மாற்றி மாற்றி எழுதிக்கலாம். சரிங்களா? அதில் கூட பாருங்கள், நான் சொன்னேன் வெட்டுக்கிளி சருகுமான், காலம் உடன் வரும், நான் விரும்பும் கவிஞர், இதெல்லாம் இருக்குது பாருங்கள். கைத்தொழில் ஒன்றை கட்டு, அந்த கைத்தொழில் அந்த லெசனில் இருக்க கொஷினே படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து லாஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இவையேனும் ஆறு வினாக்களுக்கு விடையளி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், கலைச்சொல் தருக, சைடு எஃபெக்ட், அவேர்னஸ், இதெல்லாம் அந்த தமிழில் எழுதணும். கோடிட்ட இடத்துல கேட்டிருக்காங்க பாருங்க ரெண்டு. அடுத்து மரபு தொடர்களை தொடரில் அமைத்து எழுதுக. ஏவேனும் ஆறு வினாக்களுக்கு வந்துட்டு அதில் எச்சம் என்னால் இல்லை, நான் குறிச்சேன் பார்த்தீங்களா, அது இருக்குது. ஸோ வந்துட்டு இதில் இன்னொரு கொஷின் நானும் உங்களுக்கு காட்டுறேன்.
இந்த கொஷின்லையும் பாருங்கள், உங்களுக்கு அஹ், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, பொறுத்துக, கோடிட்ட இடம், அடிப்பிறழாமல் எழுதுக, எவையேனும் ஒன்பது வினாக்களுக்கு விடையளி, இந்த மாதிரி தான் நமக்கு கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக நான் ஷார்ட்ஸில் இந்த கொஷின் நான் அப்லோட் பண்ணுவேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது டூ மார்க்கு. அதுக்கப்புறம் ஃபோர் மார்க் வந்துட்டு ஒரு நாலு கொஷின் கேட்டிருக்காங்க. அடுத்து டூ மார்க், அது அந்த கலைச்சொல், வவ்வல், த்ரெட்டு, அதுக்கப்புறம் சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ இந்த மாதிரிலாம் நமக்கு கொஷின்ஸ் இருக்கும். அடுத்து வெட்டுக்கிளி ச- இதுலையும் இருக்குது பாருங்கள், வெட்டுக்கிளி சருகுமான் கதை. அதுக்கப்புறம் வந்துட்டு விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற உன் நண்பனுக்கு பாராட்டு கடிதம், இந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. அனைத்து வினாக்களுக்கும் கட்டுரை நமக்கு வந்துட்டு வருமுன் காப்போம், அந்த அஹ், நோய் தீர்க்கும் வழிமுறைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டுரை. அதுக்கப்புறம் நோய் வர காரணங்கள், இந்த மாதிரி இந்த கட்டுரை ஒன்று கேட்டிருக்காங்க. கைத்தொழிலேருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் இருக்குது. நான் சும்மா ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. பேட்டர்ன் உங்களுக்கு, அதாவது ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு வந்துட்டு நமக்கு இருக்குது அப்படின்ற ஒரு பேட்டர்ன் தான் நான் சொல்லியிருக்கேன். எக்ஸாம்ஸ் நல்லா எழுதுங்க, ஆல் the best. வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோஸில் வந்துட்டு டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.